இன்று மேஷ ராசிக்காரர்களுக்கு ஆற்றல் மிக்க நாள். உடல்நலம் சிறப்பாக இருக்கும். வேலைப்பளு அதிகமாக இருந்தாலும் உங்கள் திறமையால் எல்லாவற்றையும் சமாளிப்பீர்கள். நிதி நிலைமை நல்ல முன்னேற்றத்தை காட்டும். உறவுகளில் நல்லிணக்கம் காணப்படும். இன்று புதிய முயற்சிகளுக்கு துணிந்து முன்னேறுங்கள். ரிஷப ராசிக்காரர்களுக்கு இன்று அமைதியான நாள். உடல்நலத்தில் சிறிய சிக்கல்கள் ஏற்படலாம். போதுமான ஓய்வு எடுங்கள். வேலையில் நிதானமான முன்னேற்றம் காணப்படும். நிதி நிலைமை ஸ்திரமாக இருக்கும். குடும்ப உறவுகளில் நல்ல ஒற்றுமை காணப்படும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்று சுறுசுறுப்பான நாள். உடல்நலம் சிறப்பாக இருக்கும். வேலையில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கும். உறவுகளில் நல்ல பேச்சுவார்த்தை முக்கியம். இன்று உங்கள் தகவல் தொடர்பு திறனை சிறப்பாக பயன்படுத்துங்கள். கடக ராசிக்காரர்களுக்கு இன்று உணர்ச்சி வசப்பட்ட நாள். உடல் நலத்தில் சிறிது கவனம் தேவை. வேலையில் சில தடைகள் ஏற்படலாம். தாழ்மையுடன் சமாளிக்கவும். நிதி நிலைமை சாதாரணமாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்களுடன் நல்ல உறவை பராமரிக்கவும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்று தன்னம்பிக்கை மிகுந்த நாள். உடல்நலம் சிறப்பாக இருக்கும். வேலையில் உங்கள் தலைமை திறமை வெளிப்படும். நிதி நிலைமை நல்ல முன்னேற்றத்தை காட்டும். உறவுகளில் நேர்மறையான அணுகுமுறையை கடைபிடியுங்கள். இன்று உங்கள் ஆளுமையை சிறப்பாக பயன்படுத்துங்கள். கன்னி ராசிக்காரர்களுக்கு இன்று ஒழுங்கான நாள். உடல் நலத்தில் கவனம் தேவை. வேலையில் கடின உழைப்பு தேவை. நிதி நிலைமை சாதாரணமாக இருக்கும். உறவுகளில் நம்பிக்கை முக்கியம். இன்று உங்கள் கவனத்தை ஒரு நேரத்தில் ஒரு பணிக்கு அளிக்கவும். துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்று சமநிலையான நாள். உடல்நலம் சிறப்பாக இருக்கும். வேலையில் நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும். நிதி நிலைமை நல்லதாக இருக்கும். உறவுகளில் நல்லிணக்கம் காணப்படும். இன்று நீங்கள் நியாயமாகவும் சமநிலையாகவும் செயல்படுவீர்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்று ஆழமான உணர்வுகளுடன் கூடிய நாள். உடல் நலத்தில் கவனம் தேவை. வேலையில் சில சவால்களை சந்திக்க நேரிடும். நிதி நிலைமை சாதாரணமாக இருக்கும். உறவுகளில் நெருக்கம் அதிகரிக்கும். இன்று உங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்த முயற்சி செய்யுங்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்று ஆர்வம் மிகுந்த நாள். உடல்நலம் சிறப்பாக இருக்கும். வேலையில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நிதி நிலைமை நல்ல முன்னேற்றத்தை காட்டும். உறவுகளில் நல்ல புரிதல் காணப்படும். இன்று உங்கள் ஆர்வத்தை நல்ல விதமாக பயன்படுத்துங்கள். மகர ராசிக்காரர்களுக்கு இன்று விடாமுயற்சி மிகுந்த நாள். உடல்நலம் சிறப்பாக இருக்கும். வேலையில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். நிதி நிலைமை ஸ்திரமாக இருக்கும். உறவுகளில் நல்ல ஒற்றுமை காணப்படும். இன்று உங்கள் கடின உழைப்பின் பலனை அனுபவிப்பீர்கள். கும்ப ராசிக்காரர்களுக்கு இன்று தனித்துவமான நாள். உடல்நலம் சிறப்பாக இருக்கும். வேலையில் புதிய தொழில்நுட்பங்களை கற்றுக்கொள்ள வாய்ப்பு கிடைக்கும். நிதி நிலைமை நல்லதாக இருக்கும். உறவுகளில் புதிய தெளிவு காணப்படும். இன்று உங்கள் தனித்துவத்தை வெளிப்படுத்துங்கள். மீன ராசிக்காரர்களுக்கு இன்று கனவு போன்ற நாள். உடல்நலத்தில் சிறிய கவனம் தேவை. வேலையில் உங்கள் ஆக்கப்பூர்வமான திறமை வெளிப்படும். நிதி நிலைமை சாதாரணமாக இருக்கும். உறவுகளில் நல்ல உணர்வு காணப்படும். இன்று உங்கள் கற்பனையை பயன்படுத்தி புதிய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள்.